உலகத்தினுடைய ஞானத்தினால நமக்கு அறிவிக்கப்படுற சுவிசேஷத்தையே புரிந்து கொள்ள முடியாது. அப்ப சுவிசேஷத்தின் கருப்பொருளாய் இருக்கிற இயேசு Christ வை இந்த உலகத்தின் ஞானத்தினால புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி ஒருவன் நினைச்சானா அவன மாதிரி பைத்தியக்காரன் வேற யாருமே கிடையாது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20-21 வசனம். 1 கொரிந்தியர் 20-21.
ஞானி எங்கே?
ஞானி எங்கே? வசனம் கேட்கிறது, ஞானி எங்கே அப்படின்னா உலகத்தினுடைய ஞானி எங்கே? வேத பாரகன், வேதத்தை எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அதை வந்து போதிக்கிற வேத பாரகன் எங்கே?
இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே?
இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரம், இந்த உலகத்துல தர்க்கம் பண்ணுகிறதான பெரிய பிலாசபர்ஸ் அவங்க சொல்றது இதுதான் கரெக்டு, குரங்குல தான் மனுஷன் வந்தான் சொல்லிட்டு 1008 புக்கை எழுதுவானுங்க. பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய விஞ்ஞானிகள் சொல்லிட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, இது இவ்வளவு தூரத்துல இருக்கு, இத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு, அங்க போனா இத்தனை பில்லியன் இயர்ஸ் ஆகும், எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால்குலேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். கிறுக்கு ஆக்சுவலா பிடிச்சிடும். நீங்க இதெல்லாம் யோசித்து பாத்தீங்கன்னா கிறுக்கு பிடிச்சிடும். என்ன தேடுறான் அவன் அப்படின்னு சொன்னா, உலகத்தினுடைய தொடக்கம் என்ன, நான் எங்க இருந்து வந்தேன், இதெல்லாம் யாரு சிருஷ்டித்தா, ஆண்டவர் இதெல்லாம் வைத்திருக்கிறோடைய நோக்கமே என்ன தெரியுமா சொல்றாரு, இதெல்லாம் பார்த்து என்ன கண்டுபிடி. நேற்று பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டு இப்படி கேட்டாரு, ஏன் இப்படி எல்லாம் பயங்கர ஆச்சரியமா இருக்கு இந்த ஸ்பேஸை குறிச்சு எல்லாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய சூரிய குடும்பமே ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கு, அதுவே நமக்கு ரொம்ப பெருசா தெரியுது. அப்ப கேலக்சின்னு பார்க்கும்போது எவ்வளவு பெருசா இருக்கு, எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, இவ்வளவு தூரத்துல இருக்க ஸ்டார்ஸ் எல்லாம் எப்படி பார்க்கறாங்க, டெலஸ்கோப் எல்லாம் அப்படியெல்லாம் உருவாக்கி அவர்கள் பார்க்கிறாங்க, ஏன் இதெல்லாம் அவசியமா இவனுக்கு, இது கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறான் அப்படின்னா சொன்ன, ஆண்டவர் மனுஷனுக்குள்ளேயே கொடுத்ததான ஒரு கிஃப்ட் இந்த தேடுதல். அடுத்து என்ன, இது எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அவனுக்குள்ள கொடுத்த தேடுதல். அதை ஏன் ஆண்டவர் கொடுத்திருக்காருன்னா அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக கொடுத்திருக்காரு. ஹல்லேலூயா. எல்லா ஆத்மாக்குள்ளேயும் ஒரு தேடுதலை ஆண்டவர் அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக கொடுத்திருக்காரு. ஆனா இவனும் அவரை மட்டும் விட்டுட்டு அத்தனையும் கண்டுபிடிக்கிறதுக்கு பாக்குறான். கண்டுபிடிச்சு நான் பெரிய சயின்டிஸ்ட் என்ன பண்றான்? உண்மை என்ன, ரோமர் 1ஆம் அதிகாரம் அதுதான் சொல்லுது, 18ஆம் வசனத்துல நீ வாசிக்கும் பொழுது அவரை கண்டுபிடிக்கிறதுக்கான காரியத்தை உள்ளே வைத்திருக்கிறார். ஆனால் அந்த ஈவை அவன் அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தாம அவர் கண்டுபிடிச்ச அத்தனையும் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துறான். பாருங்க எவ்வளவு முட்டாளாய் காணப்படுறான்னு சொல்லிட்டு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, புத்தி இல்லாம அவருடைய இருதயம் இருளடைந்து தனக்கென்று சொல்லி தேவர்களை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். நமக்குள்ள இருக்கிறதான அந்த வாஞ்சை, அந்த தாகம், எதிர்காலத்தை அறிந்து கொள்ளணும், நான் யாருன்றதை அறிந்து கொள்ளணும், எல்லாத்தையுமே நாம உயர்த்தப்படணும், நம்ம ஆசீர்வதிக்கப்படணும். இந்த வாஞ்சையெல்லாம் எங்க தெரியுமா? ஆக்சுவலா இதுக்கெல்லாம் சோர்ஸ் வந்து ஆண்டவர். அவரை தேடுவதற்காக அவர் வைத்திருக்கிறார். ஆனால் அவரை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? உலகத்தினால இதெல்லாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நம்ம ஓடுகிறோம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, சமாதானம் வேணும் என்று சொன்னால் சமாதானத்தை தேடுவதற்கு, சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற சோர்ஸ் யாரு? இயேசுதான். ஆனா இயேசுவை விட்டுட்டு சமாதானத்தை பெற்றுக்கொள்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா வழியிலும் பாத்தீங்கன்னா முயற்சி செஞ்சு கடைசியில தோற்று போய் பெட்டில இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் உண்டு. அப்ப எல்லாமே ஆண்டவர் ஈவாய் கொடுத்தது எல்லாமே யாரை கண்டுபிடிக்கிறதுக்கு?
உன்னுடைய சிருஷ்டிகரை கண்டுபிடிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சரியா? அப்ப பாருங்க, சுவிசேஷத்தை கண்டுபிடிக்கிறது ஆண்டவர் தான் கேட்கிறார். பிரபஞ்சத்தினுடைய தர்க்க சாஸ்திரி, அவர் டாக்டரேட் வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய தீசிஸை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? பல புஸ்தகங்களை கோட் பண்ணுவார். இது இது அங்கிருந்து இதை எடுத்தேன், அங்கிருந்து இதை எடுத்தேன், இதுதான் உண்மை. அவர் எப்படின்னா 10 வருஷமா ஆராய்ச்சி பண்ணி அவர் வாங்கின இன்னொன்னு வந்து கோட் பண்ணி இவர் வந்து பண்ணுவார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் சொன்ன இந்த ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிற நீ என்ன பண்ணணும், இன்னொரு டாக்டர் எழுதின அந்த புக்குக்கு போயிட்டு நீ என்ன பண்ண, ரெஃபர் பண்ணி நீ நிச்சயமா பைத்தியக்காரன் ஆயிடுவான். ரொம்ப சிம்பிள். ஆண்டவர் கேட்கிறார், உலகத்தினுடைய தர்க்க சாஸ்திரி எங்க? என்னை குறித்து அறிந்து கொள்வதற்கு, என்னை குறித்து சொல்வதற்கு இந்த வேத பாரகன் என்று காணப்படுகிற அந்த தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படி ஆக்கினார் சொல்றாங்க. எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. ஹல்லேலூயா. உலக ஞானத்தினால பயங்கரமா போயிட்டு பைபிள் ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கிறதுனால நீ ரட்சிக்கப்பட முடியாது. ஆண்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் உன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ள பயன்படுமே ஒழிய, ஆண்டவர் கேட்கிற ஞானி எங்கே, வேதபாரகன் எங்கே, பிரபஞ்சத்தினுடைய தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கினார். எப்படி ஆக்கினார்? வசனம் சொல்லுது, நல்லா கவனிங்க. எப்படி ஆக்கினார்? தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினால தேவனை அறியாதிருக்கு. சுய ஞானத்தினால, உனக்கு கிடைச்சிருக்க உலக ஞானத்தினால, நீ படிச்சிருக்க படிப்புனால யாரை அறிந்து கொள்ள முடியாது? தேவனை அறியாது இருக்கையில் அறிந்து கொள்ள உன்னால முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமை. சுவிசேஷம் இதுதான். அப்ப சுவிசேஷம் வந்து எளிதாய் காணப்படுது நீங்க நினைக்கிறீங்களா? சுவிசேஷம் பைத்தியமாய், உலகத்தின் ஞானத்தினால நீ பார்த்தனா சுவிசேஷம் உனக்கு பைத்தியம். ஆனால் ஆண்டவர் அந்த சுவிசேஷத்தினாலதான் உன்னை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 1:23 வசனம், 21 வசனம் 23க்கு பாருங்க, என்ன பிரசங்கித்தார்கள்? நாங்களோ, ஹலோ ஹலோ கவனிங்க, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20, 21 தான் படிச்சோம்.
சிலுவையில் அறையப்பட்ட Christ.
எப்படி ஆண்டவர் ரட்சிக்கிறாரா? பைத்தியமாய் காணப்படுற பிரசங்கத்தினாலே ரட்சிப்பது தேவனுக்கு பிரியமாயிற்று. ஆண்டவர் வைத்திருக்கிற வழி அதுதான். தொடர்ந்து போது நான் இன்னொரு புத்தகத்துக்கு போல 23வது வசனம், நாங்களோ பிரசங்கிக்கிறவர் சொல்றார், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட Christ வை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடறலாகவும் கிரேக்கருக்கு பைத்தியமாக. யாரு பிரசங்கிச்சாங்க?
யாரை பிரசங்கிச்சாங்க? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தான் பிரசங்கிச்சாங்க. பிரசங்கம்னா நான் திரும்பவும் சொல்றேன், இயேசுவை தான் பிரசங்கிக்கணும். ஹல்லேலூயா. இயேசுவை தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசுவை சொல்லிக் கொடுக்காத சபைக்கு நீங்க இங்கிருந்து போயிடுவீங்கல்ல, இயேசுவை சொல்லிக் கொடுக்காத சபைக்கு, இயேசுவை சரியா காமிச்சு கொடுக்காத சபைக்கு போகவே போகாதீங்க. இயேசு 3 பேர்ல ஒருவர்னு சொல்ற சபைக்கு போயிடாதீங்க. காம விகாரத்துக்கு ஏதுவான உபதேசம் என்று வேதம் அதை காண்பித்து கொடுக்கும். இயேசுவை சரியா சொல்லிக் கொடுக்கிற சபையை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க போய் அந்த சபையோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் நீங்களே ஒரு சபையை ஆரம்பிங்க. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு வாக்கையும் ஞானத்தையும் ஆண்டவர் தருவேன்னு சொல்றாரு. நீங்க திரும்ப வஞ்சிக்கப்பட்டதிலான காரியத்திலிருந்து வெளியே வந்து நீங்க தந்திரமாக பிடிக்கப்பட்டு திரும்ப என்ன பண்ணாதீங்க, நீங்க போயிடாதீங்க. வசனம் தெளிவாய் சொல்லுது, நாங்களோ எந்த பிரசங்கத்தினால ரட்சித்தார் அப்படின்னு சொன்னா சிலுவையில் அறையப்பட்ட Christ வை பிரசங்கிக்கிறவர்களா இருந்தார்கள். அது இயேசுவை பிரசங்கிப்பது யூதருக்கு இடறல். யார் தெரியுமா யூதரு? தேவ பிள்ளைகள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள். அப்ப இயேசுவை பிரசங்கித்தா யாருக்கு இடறல்? நீங்க உடனே இந்த வசனத்தை அப்படியே எழுத்தின்படி எடுத்து யூதருக்கு இடறல் நினைக்காதீங்க. இன்னைக்கு காணப்படுற கிறிஸ்தவர்களுக்கு இடறல் நீங்க வந்து இயேசுவை பிரசங்கிச்சுனா அப்புறம் யாருக்கு? கிரேக்கருக்கு இடறல் கிடையாது, பைத்தியம். ஏன்னா அவன் எல்லாருமே ஞானி, அவன் எல்லாருமே தர்க்க சாஸ்திரி, எல்லாருமே PhD doctors, உலக ஞானிகள். அவனிடத்துல போய் நீ இயேசுவை சொன்னா அவனுக்கு அது பைத்தியமா இருக்கும். கிறிஸ்தவன்னு சொல்ற பக்திமானுக்கு அத்தனை பேருக்கும் இடரலா இருக்கும். இயேசுவை நீ பேசாம இருந்தனா உன்னை ஏற்றுக்கொள்வாங்க, இயேசுவை பேசணும்னா உன்னை தள்ளி வைப்பாங்க. புரியுதா? சந்தோஷப்படுங்க. ஹல்லேலூயா.